அண்ணா
ஏய் சொல்லியா?
அடிக்காதீங்க. ஆ
யாரு
அண்ணா,
சொல்லியா?
தங்கச்சி,
இன்றைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆ ஆமா,
கஞ்சி காய்ச்சி ஊற்றணும், கணக்கெடுக்கணும். அண்ணா நான் ஒன்று
ரெண்டு.
நான் எனக்கு எனக்கு மூணு.
ரொம்ப அதிசயம் இல்லை இது.
என்ன ஒன்று கூடுது?
என்ன அவனு கூடுது?
எல்லாருக்குமே உள்ளதான்
என்ன ஒண்ணு கூடுது?
வந்ததுனால கூடுது.
வந்தனால கூடுது.
வந்ததுனால கூடுதான்.
யார் அவர்?
யார் அவரு?
யார் அவரு?
வேடுவர்
வேடுவர்.
வேடுவர்.
இங்க எதுக்கு வந்தார்?
இங்க எதுக்கு வந்தாரு?
இங்க எதுக்கு வந்தீங்க?
பிடிக்க வந்திருக்கேன்னு சொல்லு.
பிடிக்க வந்திருக்காரு.
என்ன குடிக்க வந்திருக்கார்?
என்ன பிடிக்க வந்தாரு?
என்ன பிடிக்க வந்தீங்க?
அதத்தான்.
அதத்தான்.
அதான் பிடிக்க வந்திருக்காரா?
எதன்னு வாடி வாடி, எதன்னு கேள்வி பின்னாடியே போகுது. வாடி முன்னாடி வாடி.
எது? அதத்தான்.
சரி,
ம்
அதத்தான் இதைத்தானே என்னத்தையா பிடிக்க வந்தாரு?
எதை பிடிக்க வந்தீங்க?
அதத்தான்.
ஏ எதன்னு சொல்ல கேளு.
எதைத்தான் சொல்லு.
அடா லூசு பயல், எதன்னு கேளுடா.
எதை?
மான்குட்டியா
மான்குட்டி.
மான்குட்டியை பிடிக்க வந்திருக்காரா?
மான் வந்து நீ பாத்தியா?
நாங்க பாக்கல பாக்கல.
நீங்க பாத்தியலா?
நான் பார்க்கல.
ஏ வெட்டிக்கார நீ பாத்தியா?
போன வருஷம் பார்த்தேன்.
என்னத்தை பார்த்த?
மானு எங்க ஊர் எங்க ஊருக்கு வந்துருந்துச்சு.
இப்ப பொதிகாலியை கண்டிருக்கா?
உங்க ஊருக்கு உங்க ஊருக்கு மான் வந்துருந்துச்சா?
ஆமா, தப்பி வந்துருச்சுமா.
ஆ
ஏன பேசலாமா?
மானு வரல, ஒண்ணு வரலன்னு சொல்லுங்க.
மானுவலையும் ஒரு மயில்.
மானு வரல, ஒரு
ஏய் மான் இங்க இருக்கு, பிடிக்காம போக மாட்டேன்.
சரி
மானுங்க இருக்கு, பிடிக்காம போக மாட்டேன்.
உன் வேலையை மட்டும் போய் பாரு.
சரி, நம்ம இனத்தவர் முத வரவேற்பு கொடுப்போம்,
ஆ கொடு.
கொடுப்போம் கொடுப்போம்.
அப்புறம் பேசிக்கலாம்.
பாவமா இருக்கு.
வேடுவரே
என்ன செய்றீங்க நீங்க ரெண்டு பேரும்?
சரி, யாரு?
உள்ளக போங்க. நீங்க இருக்கிறதே எனக்கு இடைஞ்சலா இருக்கு.
நாங்க
உள்ள
வருக வருக வேடுவரே. தரத்தோடும் தமிழ் மனத்தோடும் உயர்ந்த தத்துவத்தோடும் வந்திருக்கீங்க. நீங்க யாரு, எவரு, எதற்காக வந்திருக்கீங்க? அது சீக்கிரம் சொன்னா உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. சொல்லுங்க பார்க்கலாம்.
அகிலும் சந்திரமும் அலங்குளிர வளங்கொழிக்கும் புன்னையும் பாக்கும் தேக்கும் தேரிலே போல் புகழ் பரப்ப வெங்கும் பசுமை எதிலும் பசுமை என்று இருமாப்பு கொண்டிருக்கும் மலைநாடார் மகளே, எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி என்னும் ஐவ இலக்கத்துடைய செந்தமிழ் வானில் சிறகடுத்து பறக்கும் குறிஞ்சில கொற்றவன் பெற்ற குலக்கொடியை வாழ்கனி வளர்கனின் கடமை உணர்வு. கண்ணுக்கு கண்மணி போல், கண்மணிக்கு பாவை போல், பெண்ணுக்கு பெண்ணை பேராசை கொள்ளும் பெண்ணரசை வள்ளிமதை வந்தாரை வாழ வைக்கும் அந்த நாட்டில் வந்திருப்பவன் எந்த நாட்டுக்காரன் என்று தெரியும் முன்னரே வாருங்கள் வேடுவரே. அற்புதமான வரவேற்பு, வரவேற்புக்கு நன்றி.
நல்லா இருக்கு.
ரொம்ப பரவாயில்லையே, இது ரொம்ப நல்லா இருக்கு.
வாழ்க வளம்.
வரவேற்புக்கு நன்றி கூறி கந்தவேடன் கூறும் கருத்து என்னவென்று கேட்டால், காவிய புகழ் கொண்ட கழுமமலைக்கு சொந்தக்காரன், தந்தை பேர் அந்தவேடன், தாயா பேர் பந்தவிடு வச்சு. எனக்கு ஒரு தாய்மாமன் இருக்கின்றார், அவர் பேர் நீலமேனி வேடன். அம்மான் எனக்கென்று இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதில் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமைக்கு மனமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டி அடைந்த எனக்கு சின்ன குட்டியும் அடைவேன்கிற விருப்பம். நானும் வந்தேன், குட்டியும் வந்தது, குட்டியும் என்னை பார்த்தது. ஏனோ தெரியவில்லை, என்னை கண்டது மறைந்து கொண்டது. மறைந்த ஒன்றை எட்டி பிடிக்க முற்படும் பொழுது உங்களது கெட்டிக்கார அண்ணன் கறிக்கடை சிங்கம்
கையை ஒடிச்சு விடுவேன், கையை ஒடிச்சு விடுவேன்ட்டு.
கறிக்கடை சிங்கம்மா.
இங்க இருங்க, இயல் இசை நாடகம் இருக்கேன்.
ஏய்
இப்படி நீட்டனு, இப்படி என்ன இவன் பொம்மை மாதிரியே நின்றுக்கிட்டே இருக்கானே, அப்ப இங்கிட்டு போய் நீட்ட முடியுமா?
பெரிய ஒரு சிவாஜி நடிக்கிறாரு.
இப்படி வச்சுக்கிட்டு ஏங்க கையை இப்படி வச்சு இப்படியே நீட்டுவாங்களா? என்ன பேசுறிய? உங்க இங்க இருங்க, அதெல்லாம் நாரதர்கிட்ட வச்சுக்கோங்க.
பார்த்து பேசணும் சரியா?
உங்க சட்டம் சவடம் எல்லாம் ஏன்ட்ட வச்சுக்கிறாதியா?
அப்பா
அப்புறாணி சப்புராணி அவனாச்சும் வருவேன், அவனை ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறிய.
நான் கொஞ்சம் மிரட்டி பார்க்கலான்னு பார்த்தேன்.
இங்க வந்துட்டேன்னு இங்க இருங்க, நான் வந்துட்டாலே நான் வச்சதான் சட்டம், நான் எங்க வேணாலும் நீட்டுவேன்.
ஆட சவுடாலே
இங்க வந்து பே
என்னையா நின்று பேசிய முதல்
ம்.
ஏப்பு என்ன வள்ளியை போடுறதுன்னா ரவுடியை போட்டுக்கிட்டு
அதெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கணும் சரியா?
பாரு.
ஆ
ஏய், இது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாடு, யாருக்கும் அடங்காத மாடு.
அதானே
ஆமா
பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, உங்களை சொன்னோன்னே கைதட்டி சிரிக்கிறது.
ஆமா, நான் சிங்க பெண்ணு,
இப்படி இருந்தா எப்படி என்னோட நிலைமை இழைச்சிக்கிட்டே போகாம எப்படி இருக்கும்?
அப்படி பயப்படணும். பேசுங்க.
ஆமா, என்னவென்று கேட்டேன்,
எப்பா
ஏய் ஏ இருக்கா அங்க என்னன்னு கேளு.
இடத்திற்கு பொறுப்பான தலைவி. இங்க என்ன?
வண்டி நாடாடிட்டு போயிடலாம், இடையில டீ கடையிலலாம் கொஞ்சமா நான் ஒரு பத்து வடை பன்னெண்டு வடை தான்.
ஆமா, அவ்வளவுதான், ரொம்ப சுருக்கமா பத்து பன்னெண்டு.
ஆமா, கொஞ்சம் முடியலை, காய்ச்சல் ஒரு வாரமா.
ஆமா, இங்க இருங்க, மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு இருக்கேன்.
மைக்கு மைக்க போ மயக்க போடு மாமே கெடுக்குறியா?
ஆமா, அற்புதமான உங்க அண்ணன் சொன்னார், இடத்திற்கு பொறுப்பான தலைவி வள்ளி இருக்கின்றார், கேட்டுப்பிடிங்கள் என்று தெரிவித்தார்.
ஆ சரி.
ஆகவே தலைவென தாங்கள் வந்து விட்டீர்கள். அந்த குட்டி எந்த குட்டி என்பதை ஆராய்ந்தறிந்து கந்தவேடன் தேடி வந்தது இந்த மான்குட்டி தான் என்பதை உணர்ந்து, இந்த மான்குட்டி
எந்த மான்குட்டி? ஓ, நீங்க விரட்டி வந்த விரட்டி வந்த மான்குட்டி.
உள்ள இருக்குங்க. ஆமாங்க,
சரி, இந்த சிறப்பை சொல்லுங்க பார்க்கலாம்.
அதை பிடிப்பதற்கு வழி செய்ய வேண்டும் அம்மா.
ஆ
என் மான் எப்பேற்பட்ட மான் என்ற மானுக்குண்டான
ஆ சிறப்பை சொல்லுங்க.
அடையாளம் அப்புறம் சொல்றேன், சிறப்பா சொல்றேன் கேளுங்க. என் மான் என் மான் என் மான் என் மான்
என்மான் என்மான் என்மான்
என் மான் என் மான் என் மான் என் மான் இத்தினை புனத்தினிலே எழில் மேவும் மான் பிடிக்க ஒப்புதல் தருவாயம்மா, வள்ளி சம்மதம் தருவாயம்மா. என் மான் என் மான் என் மான் என் மான்.
என்மான் என்மான் என்மான்.
படைத்தானே பிரம்மதேவன் எனக்காகவே கோடை கொடுத்தானே தன் புகழ் நிலை தோங்கவே.
படைத்தான பிரம்மதேவன் எனக்காகவே, படைத்தான உன்னை நானும் எனக்காகவே.
படைத்தானே பிரம்மதேவன் எனக்காகவே கோடை தனை தன் புகழ் நிலை தோங்கவே. படுத்தாலும் எழுந்தாலும் மான் எண்ணமே.
எடுத்தாலும் எடுத்தாலும் மானிடமே.
படுத்தாலும் சரி எழுந்தாலும் சரி அதே எண்ணம் தான்.
சரி, அப்படியா?
அதை பிடிக்கணும், அதை பிடிக்கணும்.
எந்த எண்ணம்? எதை பிடிக்கணும்?
இப்போ ஒன்று செய்யணும்னு நினைக்கிறேன்னு வைங்களேன், ஒரு செயலை அப்போ செய்யணும்னு நினைக்கிறேன், அதே செயலா இருக்கணும்.
என்னவா? சரி, ஆ
ஆமா, மன உறுதி வேணும்.
மன உறுதி வேண்டும்.
ஆ மாறக்கூடாது.
அப்படி சொல்லுங்க. படுத்தாலும் எழுந்தாலும் மான் எண்ணமே, இதை பிடிக்காமல் விட மாட்டேன் எனதுள்ளமே. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோயில் போதாது சத்திய திருநாயகா, இறைவா சத்திய திருநாயகா.
என்மான் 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 என்மான்
எந்த மன கோயில் சிலையாக மலர்ந்தாலம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாலம்மா,
இந்த மன கோவில் மலராக மலர்ந்தாளம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா,
கனவெல்லும் தேரேறி பறந்தாலம்மா,
கனவெல்லும் தேரேறி பறந்தாளம்மா.
காற்றோடு காற்றாக கலந்தாலம்மா.
என்னை யார் என்று எண்ணி நீ பார்க்கிறாய்?
இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்?
நான் அவள் பேரை தினம் பாடு குயில் அல்லவா?
என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா?
என்னை யார் என்று எண்ணி நீ பார்க்கிறாய்?
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே,
கண்ணை திறந்து வைத்து கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே,
வெண்ணை நல்லோர் உறையும் அருட்கடலே,
வெண்ணை நல்லோர் உரையோ அருகடலே,
வெண்ணை நல்லோர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. வேலைக்கு போனால் வந்து சாட்சிகள் சொன்னால் அதை ஒப்புக்கொள்ளும் மனிதனுக்கு புத்தி இருக்குமா?
புகழ மனிதனுக்கு அல்லவா
வெளிதாண்டி மறைந்திருக்கும் மானை காட்டமா,
வந்த எந்தன் மாலை மாலை காட்டமா
வெளிதாண்டி மறைந்திருக்கும் மானை காட்டமா, வேள்வி மலைராஜன் மகளே நீ மனம் பொய்யமா, அறிவுள்ளமான் எனதாசைமா வள்ளி
அறிவுள்ளவான் அழகானவான்.
என்மான் என்மான் என்மான். ஜாதி அபிமானம் சன்னியாசிக்கு முன்னிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் வாங்க வேடுவரே, நீங்க தேடி வந்த மான்குட்டி இங்கேதான் இருக்கு அப்படின்னு நீங்க அனுமதி கொடுக்கணும், நான் பிடிக்கணும். பார்ப்பதற்கு அழகான பெண்மணியா இருக்கீங்க, உங்க மனசு உண்மைதாங்க.
காலையில பொய் சொல்லாத.
பவுடர் தான் தெரியும்.
ஆமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன்னு எனக்கு தெரியும்.
இருந்தாலும் வள்ளி அழகுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, ஆ
ஆமா, மனசு வைங்க கொஞ்சம் நல்ல பதிலா தாரம்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போய்கிட்டே இருப்பேன்.
தாரம்னா என்ன? தாரம்னா என்ன பொண்டாட்டிய?
அப்படி இல்லைங்க, தமிழ் வந்து
மனவழக்கத்தில் மாசுபடிந்து விட்டது.
என்னாச்சு
எப்போது வை ஏத்துங்க.
இந்த நான் ஏத்திரம்
மனவழக்கத்தில் மாசுபடிந்து விட்டது, நாணயத்தில் நலி வளர்ந்து விட்டது, நாகரிகமா பேசும்போது பேச்சில் தொய்வு நிலை வந்து விட்டது. வானோடி உறவாடி வந்தவர் மானங்கு மறைந்ததை கண்டவர் அதை அடைய முடியாமல் இருப்பது தீமையா, பொய்யா, ஜாலமா, பொறாமையா, இல்லை பித்தலாட்டமா?
இல்லையா?
மானோட நானோட நானோட மானோ ஒரு மான் பிடிக்க வக்கு இல்ல. இதுல மதுரைக்கார சிங்கமா.
அப்படி பேசாதீங்க.
ஏய் வாய்
அனுமதி மட்டும் கொடுத்து பாருங்க, எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க.
இருங்க, அடை சும்மா இருப்பு.
இருங்கன்னா என்ன இருங்க, என்ன
நான்லாம் நடக்கிற நடையிலேயே கண்டுபிடிப்பேன் இது வேலைக்கு ஆகுமா ஆகாதான்ட்டு.
அந்த வேலைக்கு வேலை
நான்லாம் பார்க்குற பார்வையிலேயே கண்டுபிடிப்பேன் இது வேலைக்கு ஆகுமா ஆகாதான்.
அந்த வேலைக்கு
அந்த வேலைக்கு நீங்களே ஆகிப்பட மாட்டேன், ஒரு வேலைக்கு கூட ஆகிப்பட மாட்டேன்.
எந்த வேலைக்குமா?
இதுல மதுரைக்கார சிங்கமா நல்லா கறிக்கடை சிங்கம் மாதிரி வந்து நின்றுக்கிட்டு
கறிக்கடை சிங்கம் உங்க அண்ணன்
ஆமா, கறிக்கடல சிங்கம் இருக்கு, நாய் தான் இருக்கு இங்க.
வாத்தியார,
கறிக்கடலை சிங்கம் இருக்குமா?
பம்ப கட்டி விட்டுருக்காரு.
அவங்க அண்ணன் தான் கறிக்கடை சிங்கம். நான் அப்பயே சொன்னேன், உங்க அண்ணன் ஒரு கறிக்கடை சிங்கம்.
இங்க பாருங்க, ஒரு திறமை இருக்கணுங்க.
அதை நீங்க என்னன்னு கேட்கவே இல்லை.
எங்க அண்ணன் சிங்கம் தான், சிங்க குட்டி. சரிங்களா?
யாரு உங்க அண்ணனா?
உங்களுக்கு ஒரு மானு பிடிக்க வக்கு இல்ல, நீங்க எல்லாம் மானை தேடி வந்திருக்கீங்க.
ஏங்க ஒரு இருங்க வரேன், பொறுங்க வரேன்.
ஏ முதல்ல மயக்க தள்ளி வைங்க, தள்ளி வைங்க.
ஒரு பொம்பளை பிள்ளைய என்கிட்ட கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டேன். அவங்க அண்ணன் சிங்கமா, இதுல உங்களுக்கு பெருமை வேற.
யார் விட்டுட்டு போனது? யாருங்க விட்டுட்டு போனது?
என்ன பேசுறீங்க?
மானை எப்படியெல்லாம் பிடிக்கலாங்க? மானோட நானோட நானோட மானோடன்னு சொல்றீங்க.
இங்க
மான் வேகத்தை விட மனவேகம் அது ஏன்டா அது?
இங்க இருங்க, எனக்கு மைக்
எம்மா
இது என்ன பக்கத்துல
இங்க இருங்க, எனக்கு பொம்பளை பிள்ளை பக்கத்துல இருந்தா தான் பேச்சு வருங்க.
ஆமா, ஏய் வேடுவரே,
ஆமா,
இது நானா அடைச்சேன்னு கேட்கிறேன்.
ஏன் நானும் அந்த கேஸு தான்.
ஆ ஏன் நீ வாங்க வேணா வாத்தியார, நான் வேணா வாசிக்கிறேன்.
எனக்கு பொம்பளை பிள்ளை பக்கத்துல தான் வாத்தியமே வரும், இல்லைன்னா எனக்கு விரல் விரல் வராது.
ஆ
இப்படிப்பட்ட ஆம்பளை விழுஞ்சு பத்து மணி ஆனாலும் சரி, மானு மட்டும் இல்லை ஒரு மீன் பிடிக்க கூட லாய்க்கு இல்லை.
ம் இப்படி பேசுங்க.
சரியா? மான் வேகத்தை விட மனவேகம் அதிகம்.
ஆ
வில்லு வச்சு பிடிச்சிருக்கலாம், அன்பு வச்சு பிடிச்சிருக்கலாம், பாசத்தை காட்டி பிடிச்சிருக்கலாம், நேசத்தை காட்டி பிடிச்சிருக்கலாம், எப்படியெல்லாம் பிடிக்கலாம். ஆனா உங்களை பார்த்தா மானு பிடிக்கிறது மாதிரி இல்லை.
ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க,
அப்புறம் என்ன?
சரியான சரி சரியா கரெக்டாக பிடிக்கிற ஆளாட்டு இருக்குது.
எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க.
ஆஹா,
ஏங்க இப்படிதான் சொல்லுங்க, சொல்லி முடிங்க.
கேளுங்க, நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களை பார்த்தா அப்படி தெரியல இப்படி தெரியலன்னா மான்குட்டி இவன் பிடிச்சிருவாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஒரு அச்சாரம் கொடுத்து இவ்வளவு பெரிய கிராமத்தார்கள் கூட்டி கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க.
ம்
உங்களை பார்த்தா அப்படி தெரியல இப்படி தெரியல, நீங்க என்ன அனுமதி கொடுத்தீங்க?
ஆமா.
நீங்க அனுமதி கொடுத்து பாருங்க, நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க, அதுக்கு பிறகு வந்து சொல்லுங்க. அப்படி
மானோட நானோட நான் சொன்னேன் இல்லைங்க.
இல்ல, அப்படி பிடிச்சாருங்க. அவர் புடி அந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா?
ஆ உங்க உடி
சொல்லுங்க, அப்படி சொல்லணும். வாய்ப்பே கொடுக்காம நீங்க அப்படி பிடிக்கல இப்படி பிடி எப்படி பிடிப்பாங்க? வாய்ப்பை கொடுங்க, எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க.
ஆமா,
அப்படியா?
ஆ
ஒரு மாடு ஜல்லிக்கட்டுல வருது,
அப்படியா?
ஆ அப்படி சொல்லுங்க.
வாய்ப்பு கொடுக்கணும்ல பிடிக்கிறதுக்கு.
சரி, இங்க இருந்து நான் திருப்புவனத்துக்கு நான் ஓடுறேன்.
ஆமா, இங்க இருங்க, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசாதீங்க.
ஏய், நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளான்னு கேட்குறேன்?
என்னை
என்ன என்ன
என்ன இப்படி வளர்த்துருக்கீங்க?
ம் ஆ
அப்படித்தான் நான் அப்படித்தான். இங்க இருந்து நான் திருப்புவனத்துக்கு நான் ஓடுறேன்.
சரி, ஆ அப்படி கேளுங்க, நான் ஓடுவேன்.
என் ஓடுறதுக்கு நீ வந்து பாரு. நல்ல ஒரு ஆண் சிங்கம் என்னை வந்தா பிடிச்சி பாரு, நீ பார்க்கலாம்.
இங்க இருங்க, ஒரு வேடுவேன், ஓட்டத்துக்குன்னே பிறந்தவன், நான் ஓடுவேன்.
ஆ ஆஹா ஆ ஆமா.
உடம்பை எப்படி தயார் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. நீங்க எங்க இறங்கி இறங்குங்க பாப்பா. இங்க இருங்க, இதுல இறங்குங்க.
ஏய், என்னோட ச என்னோட
வார்த்தையில சொன்ன பார்த்தா செஞ்சு காட்டணும்.
ஆ இங்க இருங்க, வாத்தியார
ஏ இருக்கா என்னோட சவால் விட்டவங்க பூரா கிழவனா போயிட்டாங்க.
ரொம்ப பேச வேண்டாம்.
சரியா?
ஒரு விஷயம், விரல நீட்டி பேசாதீங்க.
என்ன என்ன கை நீட்டி பேசுற?
இங்க இருங்க, விரல நீட்டி என்கிட்ட
பேசாம இருக்கணும்.
இந்தாம்மா.
பேசக்கூடாது.
என்னை நான் பொல்லாத கோபக்காரி, சரியா?
ஒட்ட புள்ளாய் வேலை சவடால் அடிக்காதீங்க. பொம்பளை என்னைக்கு ஆங்காரமா பேசினாலும் விளங்க.
ஆ போட்டி இருக்கலாங்க, போறாம இருக்க கூடாது.